ம் கர்மத்தை பேலன்ஸ் பண்ண வந்திருக்கீங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு நல்லது செய்ய வந்திருக்கீங்க இந்த பிறவிக்கு. ஆமா ஆமா மேடம். எங்க அந்த பொண்ணு? பொண்ணு அம்மா இங்க மேடம். பட்டாசு கம்பெனி வாங்க.
எல்லார்கிட்டயும் மன்னிப்பு அறிக்கை இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
திங்க் பண்ணி
சார் ரெண்டு பேரும் படுக்க வச்சு இருக்கிறேன் சார்.
படுக்க வச்சுக்கலாம். ஏன் மேடம் ஏன் முடியாது?
முடியாது எனக்கே தெரியாது.
இல்லை
சார் கீழே இருக்கிறவங்க
எல்லார் கையிலையும் இண்டிவிஜுவலாக மன்னிப்பு அறிக்கை இருக்கணும்.
மேடம்,
பக்கத்தில் ஷேர் பண்ண முடியாது.
வீட்டுக்கார கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு நான் செய்ய போறப்ப அவர் பேஜ் ஒன் டூ செவன் படிங்க.
இப்போ பாருங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு மன்னிப்பறிக்கை இல்லாதவங்க கை தூக்குங்க.
ஒன் போட்டு கேட்குற மாதிரி அவர் செய்யணும். ஓகேம்மா?
மன்னிப்பறிக்கை இல்லாதவங்க கை தூக்குங்க. எல்லாருக்கும் இருக்குங்களா? ஸோ நம்ம இப்போ மன்னிப்பு படிக்க போகிறோம். மன்னிப்பு படிச்சதுக்கப்புறம் சார் பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ண போகிறாரு. எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, இப்போ எல்லாரும் வந்துட்டோம். மேடம் மன்னிப்பறிக்கை கொஞ்சம் கொண்டு வாங்க. மன்னிப்பறிக்கை இல்லாதவங்க கை தூக்குங்க. எல்லாருக்குமே சார் சார் இப்ப படிக்காதீங்க. எல்லாரும் அஃபர்மேஷன்ஸை கையில் எடுங்க. வந்தாச்சு அஃபர்மேஷன்? கீழே இருக்கிறவங்க மேலே வந்தாச்சுங்களா?
Madam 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 chair madam, chair madam. Chair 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 chair
அம்மா நீங்க அங்க பக்கத்துலேயே இருங்க.
நன்றி நன்றி நன்றி.
பேஜ் நம்பர் செவன் படிங்க.
செவன்த் பேஜ் எடுத்து வச்சுக்கலாம்.
நீங்க
ஏழாவது பக்கத்தை புதுசா வந்தவங்க நெத்திக்கு நேரம் இப்படி வச்சுக்கோங்க.
சொல்லிட்டு
பரமாத்மா, தெய்வீக தந்தை, தெய்வீக தாய், நீங்க யாரை மன்னிக்க விரும்புறீங்களோ அவங்க பேரை போட்டு அவர்களுடைய உயர் ஆன்மான்னு போட்டுக்கலாம். அனைத்து ஆன்மீக வழிகாட்டிகள், உதவியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அனைத்து குணப்படுத்தும் தேவதைகள், உயர் கர்ம வாரியம் ஆகியோரிடம் நான் அனைத்து தவறான செயல்களுக்கும் மற்றும் ஆழமான மனக்காயங்களுக்கும் தாழ்மையுடன் மனதார மன்னிப்பு கேட்கிறேன். எனது தவறுகள் தான் எனக்கும் எனது குடும்பத்தினருக்கும் எதிரான செயல்களை செய்ய உங்களை தூண்டியது.
நான் மீண்டும் மனதார மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் நீங்கள் செய்த தவறுகளுக்காக உங்களை நான் மனதார மன்னிக்கிறேன். நான் மன்னித்து மறந்து விட்டேன். நான் மன்னித்து மறந்து விட்டேன். நான் மன்னித்து மறந்து விட்டேன். நம்மிடையே எப்பொழுதும்.